Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/4/2025 சனிக்கிழமை, சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுபோக இன்றைய நாள் உங்களுடைய எப்படி இருக்கும், இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் எல்லாருக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும், எப்படி எப்படி நாளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை, சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும், புரிதல் மேற்கொள்ளும் நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல வாய்ப்பு உள்ள ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி வெற்றிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளில். அதே மாதிரி புரிதல் ஏற்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக தொடங்கும் போது ஒரு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை, சரிங்களா? தன்னம்பிக்கை ஏற்படும், அதே மாதிரி புரிதல் ஏற்படும், வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு போகும், சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னா 2 5. அதிர்ஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபம்னா ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மதிப்பு மிக்க நாளாகவும், அதே மாதிரி சில விஷயங்கள் தாமதமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாள். அதே மாதிரி கொஞ்சம் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளும், பொறுப்பு அதிகரிக்கப்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது, சரிங்களா? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையாகட்டும், பணிகளையாகட்டும், வீடாகட்டும், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கொஞ்சம் மேம்பட்ட பொறுப்புகள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாகவும் இருக்குது, சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு பாதகமான நாளாக இல்லாமல் சாதகமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது இன்றைய நாளில். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடகிழக்கு, ராசியான நிறம் இளம் பச்சை, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 2, சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்துட்டு உங்களுக்கு அதிகப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு உயரும் நாளாகவும், இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு உயரும் நாளாகவும், புதுமையான விஷயங்களை நீங்கள் செய்வதற்கான ஆர்வம் இருக்கிறதுக்கான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சில தாமதங்கள் இருந்தாலும் ஒரு சில மாற்றங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு, அதாவது நீங்கள் குடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயாகட்டும், மற்றபடி உற்றார் உறவினர் விஷயத்திலே உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு நல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி புதுமையான முகங்கள், அதாவது புதுமையான அறிமுகமாகாத நபர்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது ஒரு வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு, சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கு அனுகூலமான நம்பர்னால் 8 + 5, ஓகேங்களா? ரெண்டு நம்பருமே. அதே மாதிரி அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தென்மேற்கு, ராசியா நிறம் சந்தனம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் சோர்வுகள் உண்டாகும் நாளாகும். அதாவது உடலில் கொஞ்சம் சோர்வுகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து அதாவது அதிகமான உஷ்ணங்கள் தலையிலேருந்து இறங்க, அதாவது அதிகமாக உடம்பு சூடாகிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. அதனாலே உங்களுக்கு சோர்வுகள் ஏற்படுறதுக்கும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சலை கம்மி பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சோர்வான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். சரிங்களா? அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் சோர்வு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அதனாலே கொஞ்சம் அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். அதே மாதிரி உங்களுக்கு 3 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தென்கிழக்கு, வடகிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி வேலையில் வந்து அதிகமான ஈடுபாடுகள் உண்டான நாளாகவும், ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய வேலை சம்பந்தமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாள் வேலையில் வந்து ரொம்ப ஆர்வமாகவும் அதற்கான ஒத்துழைப்புகளும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆர்வமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முழுக்க முழுக்க இன்றைய நாள் உங்களுக்கு வேலையை சம்பந்தமான வாய்ப்புகளை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளில் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு. சரிங்க. அதே மாதிரி 9 4 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? இன்றைய நாள் குழப்பங்கள் விலகும் நாளாகவும், புரிதல் மேம்படும் நாளாகவும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இருந்த உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் விலகி ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் இன்றைய நாள் நிறைவேறும். மற்ற என்னங்க வேணும், ஒரு நாளைக்கு எந்திரிச்சு நம்ம ஏதாவது வேணும்னு எதிர்பார்க்குறோம், அது கண்டிப்பாக நடந்துச்சு அப்படின்னா அதை விட ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே கிடையாது இல்லையா? அந்த மாதிரியான நாளாக தான் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா வடக்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னா 1 + 5. ஓகேங்களா? அடுத்து வந்து துலாம் ராசி நேயர்கள். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பிரச்சனைகள் இன்றைய நாளில் குறைக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் விவேகத்துடன் செயல்படும் போது உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தடைகள்லாம் இன்றைய நாளில் விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நம்ம கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் இதில் ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் பெரிய பெரிய செலவுகள் இருந்தாலும், சில பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் விவேகத்தோடு இன்றைய நாளில் செயல்படும் போது அதனுடைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு 2 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. 2 + 5.
சரிங்களா? சாரி 8 2 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும், அதாவது எதிர்பார்ப்புகள் இன்று வந்து கொஞ்சம் தடையாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து போகிற விஷயங்கள் இன்றைக்கி தடையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சில விஷயங்களில் இன்றைய நாள் ஈடுபாடு அதிகரிக்கும், அது சம்மந்தமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினருடைய ஆதரவு இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் தடங்கள் இருந்தாலும் அது நீங்கள் உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அது ஒரு தீமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அது மாதிரியான விஷயங்கள், அதாவது உங்களுக்கு ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அது நல்லதாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் நிறையவே இருக்குது. ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளில் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு தென்கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன ஒரு சில தடங்கல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். சரிங்களா? அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு. சரிங்களா? அதே மாதிரி 7 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாகவும், நட்பு வட்டாரங்கள் மேலாகும் நாளாகவும், லாபகரமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரத்தில் வந்து உங்களுக்கு அதிகமான செல்வாக்கு உயரும் நாளாகவும், நட்பு வட்டாரத்தில், சரிங்களா, மற்ற இடத்துல இல்லை, நட்பு வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு 6 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து செல்வாக்கு உயரும் நாளாகவும் முதலீடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருப்பங்கள் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. அதாவது மூன்று விதமான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கு உயரும், அதே மாதிரி முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதாவது நீங்கள் செல்வாக்கு உயரும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்லேயோ வேறு எதுலேயோ நீங்கள் போடும்போது அதனுடைய உயரும், அதுலேருந்து உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சரிங்களா? இன்றைய நாள் செல்வாக்கு மேம்படும். சரிங்களா? இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி திருப்பங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நஷ்டமாயிட்டே இருந்த ஒரு தொழில் திடீர்னு உங்களுக்கு லாபத்தை கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசி நிறம் பொன்னிறம். அதே மாதிரி 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு இளம் நீலம், நீலம், இளம் நீலம். சரிங்களா? இளம் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு இன்று லாபம் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி வந்து இன்றைய நாளில் வந்து சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான, அதாவது நல்ல முக்கியமான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நமக்கு தேவையான ஒரு செலவுகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் வேணும் அப்படின்னா அது மாதிரியான செலவுகள் இன்றைய நாளில் அனுகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வாங்கலாம், இது வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கினா போதும். சரிங்களா? அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது தான் நான் தெளிவாக சொல்ல வரேன். சரிங்களா? ரொம்ப அதிகமாக செலவு பண்ணாமல் தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசி நிறம் இளம் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு 6 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. தடைகள் விலகும் நாளாகும், ஆர்வம் உண்டாகும் நாளாகும், சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும் இன்றைக்கு. இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 9. அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுடைய ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குள்ளே இருக்கிற 3 3 நட்சத்திர பாதங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் தனித்தனியாக பிரிக்கலாம் வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி பண்ணணும் அப்படின்னா கிடையாது. ராசிங்கும்போது ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகி வரும். கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுலேயும் ஒவ்வொரு பாதத்தில் இருக்காங்க இல்லையா? இப்போ வந்து பரணியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணியில் 3 நட்சத்திரம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது. அந்த 3 நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாத்துலேயும் 9 9 பாதம் இருக்கும். அந்த பாதத்தை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும்.